அனைவருக்கும் வணக்கம். இந்த உடல் எடை குறையறதுக்கு என்ன தாங்க பண்ணுறது? நம்மளும் பல நாள் வந்து குறைக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் எதையுமே செய்ய மாட்டேன்றோம். இந்த உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனாலேயே நமக்கு பல தொந்தரவுகள் வந்து சேருது. அதில் ஒரு தொந்தரவு என்ன? முதல் தொந்தரவு ஒரு சுறுசுறுப்பு இல்லை. இப்போ உட்காந்து எழுந்துக்கிறோம், இல்லை ஏதாவது போய் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா ஐயோ நம்ம எழுந்து போய் பண்ணணுமா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை அது வந்து யோசிக்க வைக்கும். ஒரு மாடிப்படி ஏறுறோம் இறங்குறோன்னா என்ன ஆகும்? ஒரு மூச்சு வாங்குறது சிரமமாக இருக்கும். ஐயோ மாடிப்படி. இதனாலே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சாலோ இல்லை வேறு ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலோ அது நமக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா, ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கே, மூச்சு வாங்குதே, பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தோணும். உடல் எடை அதிகமாக இருக்கிறதுனாலேயே டைஜஷன் கெப்பாசிட்டிங்கிறது நமக்கு கம்மியாகும், ஜீரண சக்திங்கிறது குறையும். சாப்பிட்டா வயிறு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ப்ளோட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அடிக்கடி பசி எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். சாப்பாட்டை கம்மியாக சாப்பிட்ணுன்னு நினச்சாலுமே அது நமக்கு வந்து விடாது. அந்தளவுக்கு ஒரு கிரேவிங்ஸ் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் கான்ஃபிடென்ட் இல்லாமலும் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கும், பார்க்குறவங்க நம்மளை எப்படி நினைப்பாங்க, நம்ம போடுற ட்ரெஸ்ஸெலாம் நமக்கு வந்து ஃபிட் ஆக மாட்டேங்குது, ரொம்ப பெருசாக தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு மனசில் இன்ஃபீரியாரிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக வரதான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் பல உடல் துன்பங்களும் வரத்துக்கு காரணமாக இருக்கும். டயபெட்டிஸ் இருக்கும், அதுக்கப்புறமா பிபி போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஆண் பெண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி ஒரு சில தொந்தரவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு தொந்தரவுகள் இருக்கக்கூடிய இந்த ஓவர் வெயிட் பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணுறது? முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் போயிட்டு உடற்பயிற்சி பண்ணணும், கடினமாக எதுவும் செய்யணுங்கிற ஒரு அவசியம் கூட கிடையாது. நீங்கள் படிப்படியாக இயற்கை உணவுகளுக்கு மாற ஆரம்பிச்சிங்கனாலே போதும். இப்போ விரதம் இருக்கிறது கூட ஒரு சில பேருக்கு செட் ஆகும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. செட் ஆகிறவங்க விரதங்கள் இருந்து உடல் எடையை குறைக்கலாம், அதுவும் ஒரு நன்மையான ஒரு விஷயம்தான். இப்போ செட் ஆகாதவங்க ஏதோ கேஸ்ட்ரிக் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது, சாப்பிடலனாலே ஒரு மாதிரி வயிறு உப்பசம் மாதிரி அங்கங்கே போட்டு பிடிக்கும், பிடிச்சி இழுக்கும், குத்துற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறது? அப்போ உணவு முறையை முதல்ல மாற்றினாலே போதும். பசிக்கிறப்பெல்லாம் இயற்கை உணவுகளை சாப்பிட்றதுக்கு நம்ம பழகலாம். இப்போ பசிக்கிறப்பெல்லாம் இயற்கை உணவுகள்லாம் என்ன மாதிரி சாப்பிட்றது நம்ம அப்படின்னா, கொஞ்சம் ஊற வைத்த நட்ஸு வகைகள் சாப்பிட்லாம். பாதாம், முந்திரி, வால்நட்டு, பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இதெல்லாம் கொஞ்சம் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காத்தால நம்ம இதை மென்று சாப்பிட்லாம். இல்லை மிக்சியில் போட்டு ஜூஸ் மாதிரி அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி சாப்பிட்லாம். இல்லைனா தேங்காய் பழங்கள், தேங்காய் கீரியோ துருவியோ வச்சுக்கிட்டு தேவையான அளவு மென்று சாப்பிட்டுட்டு அப்புறம் ஏதாவது ஒரு வகையான இனிப்பு பழம் கூட சேர்த்து சாப்பிட்லாம். தேங்காய் கூட ஆப்பிள், தேங்காய் கூட மாதுளை, தேங்காய் கூட கொய்யா, தேங்காய் கூட சப்போட்டா, தேங்காய் கூட வாழைப்பழம், இந்த மாதிரி ஏதாவது இனிப்பு பழங்கள் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இல்லை வெறும் ஒரு வகையான பழம் மட்டும் சாப்பிட பிடிச்சிருக்குனாலும் ஒரு வகையான பழம் மட்டும் சாப்பிடலாம். அன்னாசி பிடிச்சிருக்கு அன்னாசி சாப்பிடு, ஆப்பிள் பிடிச்சிருக்கா சாப்பிடுங்க, கொய்யா பிடிச்சிருக்கா சாப்பிடுங்க. எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம தாராளமாக சாப்பிடலாம். இல்லை பச்சை காய்கறி சாலடு சாப்பிட பிடிச்சிருக்கா, கேரட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு கொஞ்சம் முளை கட்டிய பாசி பயிரும் போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு உப்பு மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி புதினா அதெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்புறம் காய்கறி பொரியல் சமைத்தும் சாப்பிடலாம். மாவு காய்கறி தவிர உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகள் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு, மாவு சத்து இருக்கிற கிழங்கு வகைகள் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, அவரைக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், பாவக்காய் இது மாதிரி எல்லா காய்கறிகளும் சாப்பிட்லாம். கீரை வகைகளும் எல்லா வகையான கீரைகள் எது பிடிச்சிருக்கோ நம்ம ஒரு பொரியல் மாதிரி பண்ணி தாராளமாக அதையே ஒரு வேளை உணவாகவே நம்ம வந்து சாப்பிட்லாம். இல்லை பச்சை காய்கறி என்ன சாப்பிட முடியுதோ அதுவும் நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். ஜூஸ் வகைகள் கூட இடையில எடுத்துக்கலாம். இப்போ காய்கறி ஜூஸ் நிறையா குடிக்கலாம். வெண்பூசணி சாறு குடிக்கலாம், சுரக்காய் சாறு, பீர்க்கங்காய் சாறு, புடலங்காய் சாறு, கொத்தவரங்காய் சாறு, நெல்லிக்காய் சாறு, இது மாதிரி காய்கறி சாறு வகைகளும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ சப்பி சப்பி சாப்பிட்லாம். இல்லைனா பழச்சாறு வகைகளும் சாப்பிட்லாம். உங்களுக்கு பழமாக சாப்பிட பிடிக்கல, ஒரு சாறு மாதிரி போட்டு சாப்பிடணும், கொஞ்சம் சப்பி சப்பி சாப்பிட்ணும், கடகடன்னு குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி சாப்பிட்லாம். இளநீர் எடுத்துக்கலாம், கரும்புச்சாறு எடுத்துக்கலாம். பால் சம்மந்தமான டீ காஃபி வகைகள் குடிக்காமல் இயற்கையான டீ காஃபி வரை வகைகள், அதாவது க்ரீன் டீ, லெமன் டீ, சுக்குமல்லி காஃபி, ஆவாரம் பூ டீ, செம்பருத்தி பூ டீ, கொய்யா இலை டீ, பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு இந்த மாதிரி டீ சாப்பிட்றது, சங்கு புஷ்பத்தில் டீ போட்டு சாப்பிட்றது, அதான் என்ன சும்மா அதை கொதிக்க விட்டு வடிகட்டி குடிக்கிறது தான். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை பழங்களே வந்து நம்ம சாப்பிட்லாம். இல்லை வேர்க்கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய் இது மாதிரி கூட இடையில ஏதாவது சாப்பிட்லாம். இல்லை ஊற வைத்த பச்சை வேர்க்கடலை மென்று சாப்பிட்லாம். ஊற வைத்த பாசிப்பயிறு, ஊற வைத்த கொண்டக்கடலை, இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிடலாம். இல்லை அதை முளைக்கட்டியும் சாப்பிட்லாம். இல்லை ரைஸு போக வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேக வச்ச சுண்டல் வகைகள் மாதிரி சாப்பிட்லாம். இதே பாசிப்பயிறு கொண்டக்கடலை தான் ஊற வச்சுருக்கீங்கன்னா அதை அப்படியே வேக வச்சு ஒரு சுண்டல் மாதிரி போட்டு அதுவும் நீங்கள் சாப்பிட்லாம். அதுவும் கொஞ்சம் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு உதவி பண்ணும். ஸோ இது மாதிரி பல ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் இதை மட்டுமே திரும்ப திரும்ப தாராளமாக சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இதுவே உங்களுக்கு நல்லா weight loss பண்ணும். ஒரு வேளை வேணால் கொஞ்சம் சமைத்த உணவு, தானிய உணவு மாதிரி எடுத்துக்கலாம். அரிசி உணவோ இல்லை ஏதாவது ஒரு டிஃபன் மாதிரி சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்லாம். இட்லி தோசை ஐட்டத்தை ஆனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். புளிச்ச மாவில் பண்ண இட்லி தோசை ஐட்டம் அவாய்ட் பண்ணிட்டு வேறு டிஃபன், அவல் உப்புமா, கோதுமை ரவை உப்புமா, இடியாப்பம், அப்புறம் புட்டு, இல்லை கஞ்சி, இந்த மாதிரி கூட தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு வேளை நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கோங்க. பசி எடுத்தால் மட்டும் சாப்பிடுங்க, கிரேவிங்ஸ்க்காக சாப்பிடாதீங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்கெட்யூல் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே இதுலேயே உங்களுக்கு நல்ல weight loss அப்படிங்கிறது நடக்கும். நம்ம எந்த உடற்பயிற்சியும் பண்ணாமல், என் ஜிம்முக்கு போகாமல், ரொம்ப எதுவுமே ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். சிம்பிளாகவே நம்ம கேலரிஸ்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கேலரிஸை நம்ம குறைக்கிறது மூலமாகவே நம்ம நமக்கு weight loss அப்படிங்கிறது இருக்கும். வெயிட்டு அதிகமாக இருக்கிறதுனால வேறு ஏதாவது உடல் துன்பங்கள் இருக்குன்னா அதுவும் நமக்கு சரியாகும். இதுக்கான என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் தேவை, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். இந்த ஃபோக்கஸுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றீங்களா? கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம மனசை வந்து ஒரு நிலைப்படுத்தி அதையே திரும்ப திரும்ப நினச்சி நம்ம weight loss பண்ணணும். இதனால் என்னென்ன நமக்கு நெகட்டிவ்ஸுங்கிறத நீங்களே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு அதை திரும்ப திரும்ப பாருங்கள். பார்த்து இவ்வளோ நெகட்டிவ்ஸ் இருக்குது, அதனால் நம்ம இதை வந்து மாற்றிக்கணும், நம்மளை மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நம்மளை வந்து வழி நடத்தும். ஏன்னா ஃபோக்கஸ் இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியாது. நிறையா டைவர்ஷன்ஸ், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸு வர்றதுனால என்ன தான் நம்ம பண்ண முடியும் சொல்லுங்கள். ஸோ நம்பிக்கை வைங்க, சின்ன சின்ன மாற்றத்துலேருந்து ஆரம்பிங்க. அப்படியே இன்டென்சிவாக பண்ண முடியலனா கூட கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல ஒரு வேளைக்கு இயற்கை உணவுக்கு மாறலாம், அதுக்கப்புறம் ரெண்டு வேளை மாறலாம், அப்புறம் முடிஞ்சால் மூணு வேளை மாறலாம். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால் நாளையிலேருந்து இந்த பயிற்சி ஆரம்பிங்க. இல்லை இல்லை வேண்டாம், இன்னிலேருந்து ஆரம்பிச்சிடலாம், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ அடுத்த வேளை உணவே இயற்கை உணவு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். படிப்படியாக உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட சரியாகி, சில நிறைய பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, இதை மாதிரி ப்ளோட்டிங் இதெல்லாம் இருக்கும், மோஷன் போகிறது இதெல்லாம் தொந்தரவாக இருக்கும். அது எல்லாமே மாறி கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாகும். ஒரு மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ச்சியாகவும் விட்டு விட்டு அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கு தனியாக பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் இல்லைன்னா என்னோடய டீடாக்ஸ் ப்ரோக்ராம்ஸில் நீங்கள் சேர்ந்து பண்ணலாம். இப்போ என்னென்ன upcoming ப்ரோக்ராம்ஸுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஜூம் மீட்டிங் மூலியமாகவும் நான் உங்களை கைட் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு பயிற்சியாகவும் நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ உங்களுடைய மாற்றம் உங்களோட கையில் நல்லபடியாக ஆரம்பிங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்கள் உடம்பை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.